அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பையனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
வேண்டுமோ நெஞ்சனை
இந்த உன்னை பேர் பல்லரோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண்படி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ.
இந்த உன்னை பேர் பல்லரோ.
சாருமதி, காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆள வந்தால் மன துடிக்கிறது.
அப்படியா?
கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன கடமை சொல்லு மாமா.
என்ன கடமை தெரியுமா? முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
சரி,
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு நான் போருக்கு செல்ல வேண்டும்.
எப்போ?
இப்பொழுதே செல்ல வேண்டும்.
ஏன் இப்பவே போறேன்றீங்க?
ஏ
இருந்து சாப்பிட்டுக்கிட்டு சாயந்தரமா போங்க.
சாருமதி, உன்னுடைய எண்ணத்திற்கு ஈடே கிடையாது. உன்னுடைய ஆசை வாசைகளை அறிந்தவன் புரிந்தவன். ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம், கடமையில் இருந்து தவறக்கூடாது. ஆகையால் நான் போருக்கு சென்றேன்.
நீங்க போயிட்டு வாங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
சரி,
சாயந்தரமா போயேன்.
அந்தரமால் போனால் முல்லை நாட்டு மன்னன் மோகன்ராஜ் எல்லாபுரத்தில் படைகளுடன் திரட்டி விடுவான்.
சரி சரி, நீங்க போருக்கு போறேன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம்,
ஆனால் என்றால்
ஆயிரம் அர்த்தம் இருக்கும்ல.
உண்மைதான். அப்புறம்
நீங்க அரண்மனை இருக்கிறீங்க, நான் மட்டும் எங்கேயோ இருக்கிறேன். நான் எப்ப அரண்மனைக்கு வர்றது? என் ஆட்டத்தை எப்ப நான் காமிக்கிறது?
அதற்கு நேரம் காலம் நெருங்கிவிட்டது சாருமதி.
புரியல புரியல.
நான் முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது திரும்பி வரும் தருவாயில் மணிபுரி நாட்டில் நான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன். அந்த நிகழ்ச்சியில் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்தினால் போதும்.
வாவ்,
அப்போது உன் பாதம் பதிந்தவுடன் மணிபுரி நாட்டில் நான் சொல்வது போல் நீ செய்து முடிக்க வேண்டும்.
என்ன பண்ணணும்?
என் அருகாமையில் வா.
இவ்வளவுதான்
ஆஹா, அது வேணாம்ப்பா, வேற எதுனா
சாரா. மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு. மங்கை நீ நினைத்தால் எதையும் சாதித்து விடலாம்.
இல்லைங்க, இதை பண்ணிடலாம்.
ஏன் தயக்க?
ஏடா கூடமா போயிடுச்சுன்னா
சாருமதி, இந்த ஆளவந்தானை நம்ப உனக்கு வராது வம்பு.
அப்படியா? அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம், அந்த வேலையை நான் செய்யறேன்.
என்ன முக்கியமான விஷயம்?
ஆனா நீ
ஆனால் என்றால் ஆயிரம் வருத்தங்கள்.
என்னன்னா நீங்க சொல்ற வேலையை செஞ்சிருவேன். ஆனா நீங்க லாஸ்ட்ல கைவிட மாட்டீங்களே.
சாருமதி, இப்பேற்பட்ட வார்த்தை உன் வாயிலிருந்து வரும் என்று நான் நினைக்கவில்லை. உன் நாவினால் இப்படி உரைக்கிறாயே.
சந்தோஷ்,
மணிமணி நாட்டில் முதல் முதலில் என் இதயத்தை குடிகொண்ட தெய்வமடே.
நானா
தெய்வத்தை எவன் ஒருவன் குலதெய்வத்தை மறக்கிறானோ வானோலில் சந்தோஷமாக இருந்ததா சரித்திரமில்லை. என் தெய்வம் நீ. உன்னை மறந்தால் உண்ணுவதற்கு உணவு கூட கிடைக்காது சாருமதி.
ஏன் கேக்குறேன்னா, நீங்க இல்லாம என் வாழ்க்கையே கிடையாது.
உண்மைதான்.
உங்களுக்காகவே வாழுறேன் நான்.
நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை. மணிமணி நோக்கம் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டாம்.
சந்தோஷ்,
அவே
என்னங்க
சாரு,
அங்க போருக்கு போற ஒரு அரை மணி நேரமா ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சாருமதி, உன்னுடைய உணர்வுகளையும் உன்னுடைய ஆசை வாசங்களையும் ஒரு புறமாகவை. முதலில் ஒரு மனிதனுக்கு கடமை முக்கியம்.
ஏன் எப்போ நோக்கத்திலே இரு.
நமது நோக்கம் என்ன? மணிபுரி நாட்டை வெல்ல வேண்டும். அதற்காக பல திட்டங்களை தீட்டுகிறோம். சரிவர செய்து விடுவோம். பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
ஏங்க நோக்கத்தை பார்த்தா என்ன யாரும் ஒன்னா பேசிட்டு இருக்கிறது?
சாருமதி, எனக்கு நன்றாக தெரியும்.
ஒற்றுமை முக்கியங்க.
உண்மைதான்.
வந்துச்சா? வாமாமா, கொஞ்ச நேரம்.
இவ்வளவு பதட்டத்தோடு இருக்கக்கூடாது.
இல்ல, எனக்கு நீங்க தான் வேணும்.
பொறுமையாக இரு. எதையும் சாதிக்க பிறந்த சிங்கங்கள் தான். நீ பெண் சிங்கம், நான் ஆண் சிங்கம்.
சிங்களவன்.
சாருமதி,
ஏறி நண்டாங்க ஏறி நண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா ஓடு மாமா, அந்த பழத்தை நல்லா பறிக்கட்டும். ஏறி நண்டாங்க ஏறி நண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா ஒளி கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டும். அந்த பழத்தை நல்லா பறிக்கட்டும். ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தீச்சி தலைமுடி.
எனக்கு
ஒன்ன நினைச்சி ஒன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன பிரிச்சு கிளம்பிட்டு நெஞ்சிலேயே கூடி நம்பி மாமா பிரியமான குடலை, நெஞ்சிலேயே கூடி நம்பி மாமா பிரியமான குடலை. தென்னலாத்தா திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு, தென்னலாத்தா திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக, மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடு நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது நமக்காக, அன்னை மடியை விரித்தால் தனக்காக, அன்னை மடியை விரித்தால் தனக்காக. லலலா லலலா.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவிகால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம். இந்த அரசுக்கு நான் சொந்தம். இந்த முல்லை நாட்டின் இளவரசன் என் பெயர் மோகன்ராஜி. பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியார், நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கொரு புலவரா பாரதியாரு, நம் பெருத்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியார், நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர். பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியார், இந்த பாருக்குள்ளே அவருக்கு இணை ஈடு யார்? இந்த பாருக்குள்ளே அவருக்கு இணை ஈடு யார்? அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்.
நேரு ஆசியாவின் ஜோதி என்று சொல்லியாடுங்கள்.
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குலம் காக்கும் வேந்தனாய், புலன் காத்து புகழ் காத்து போற்றுகிற மக்களை நலம் காக்கும் தலைவனாய், மரபு வழியில் மாண்பு கொண்டால் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில் வெளிச்சம் தேவை, அதற்கு வளைகால தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவில வெளிச்சம் வேண்டும், ஆன்றோர் அனுபவங்கள் பயில வேண்டும். உறவில வெளிச்ச வேண்டும், அன்பை விளக்கி அரவணைக்கும் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயர்வு பெற வேண்டும். அது வீழ்த்தியதால் பெருகு உயரத்தில் எழுதப்படாமல் வளையாத வாழ்தல் வல்லாமல் எழுதப்பட வேண்டும். மரம் மறைய வேண்டும், அறம் தழைக்க வேண்டும். என்னுடைய காவலன் சென்றான் மணிபுரி நாட்டுக்கு கப்ப பணம் வசூலிப்பதற்காக. இதுவரை காண வருகிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்க.
ஐயா நீங்க சொல்ல பாருங்க, போனங்க மணிபுரி நாடு, அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், வரிப்பணம் கேட்டாங்க, கொடுக்க மறுத்துட்டாங்க, போர் மலை சதின்னு சொல்லிட்டாங்க ஐயா.
சென்ற காரியம் ஆயிற்று. என்ன போர்முனையா?
ஓ
சந்திப்போம். நெடுவாள் கொடுப்போர் புறப்பட்டு சந்திப்போம்.
ஆகட்டையா
வந்த பகர்மகன் தோல் நடுங்க வெற்றி எங்க வீரவே எங்க வெற்றிவேல் வீரவேல்
டேய்
யாரடா நீ?
என்ன ஆணவம் உனக்கு? பேரரசாக இருந்தால் நாங்கள் உனக்கு கப்பப்பணம் கட்ட வேண்டுமா? தடிப்பயலே, லிகிதம் அனுப்பிவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, எல்லைப்புறத்தில் இருக்க வேண்டும் என்று ஆற்றல் இல்லையா உனக்கு? என்ன ஆணவமடா உனக்கு?
நீ யார்? எங்கிருந்து வருகின்றாய் நீ?
மணிமணி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தார்.
சொல்றா. மணிபுரி நாட்டின் படை தளபதியா நீ? ஆமாம், என்னுடைய காவலன் அனுப்பி வைத்தேன். வரிப்பணம் 5 ஆண்ட கட்டவளை அதற்காக வசூலிப்பதற்கை.
கட்டளையே.
ஏன் இப்ப நீ?
மண்டையா, எவருக்கும் எவரும் அடிமையில்லை. நான் தருதல பயலை முதலில் அதை உணர்ந்து கொள்.
டாய்,
உன்னுடைய அறிவாற்றலுக்கு
நாவடக்கம் தேவை உனக்கு.
உனக்கு என்னடா நாவணக்கத்தவை? லிகிதம் அனுப்பிவிட்டு முல்லை நாட்டில் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, என்ன ஆணவமடா உனக்கு?
டாய் தளபதி, உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்ய போக சீர்கட்ட செயலை தேர்கட்டு போக நேர் வழிவிட்டு வந்துவிட்ட அறிவு கூறுகட்ட அபாயக்குரியே.
மண்டையா,
உன் கள்ள பேச்சு அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்ட நரி உள்ளத்தை வேண்டாங்கிருந்து ஓடிவிட்டு திரும்பி பார்க்காமல்
மதிகட்ட மண்டையா, உன்னுடைய பேச்சினால் நான் பயந்து விடுவேன் என்று நினைக்கிறாயா? எதையும் தாங்கும் இதயமடா. முடிந்தால் உன்னுடைய கப்ப பணத்தை என்னை வென்று நீ பெற்றுக் கொள்ளடா.
முட்டால் தொட்டால் சுடு நெருப்பு என்பது கருதாத கருணாகமே, பட்டால் குத்து முள் என்பது எண்ணி பார்க்காத ஈனப்பிறவியே.
அப்படியா? ஏய்,
உள்ளம் இல்லை காம பள்ளம் ஆசிவரி வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லில செல்ல கள்ளம். நீ இந்த உலகத்தை அளந்தாலும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. வாடா, நீ பார்த்துருவோம்,
அப்படியா? டேய், போரோ சமாதானமா?
பார்ப்போம்.
டேய், நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன்னுடைய செவிக்கு ஏறாது. டேய், குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டி சோட்டிலே கழுதை ஓதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய கணம். முடிந்தால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்
மட்டு மரியாதை என கண்டு சட்டம் பேச தகுமா?
தட்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா? எள்ளி
மட்டு மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
ஏன்
நகையாடி ஏழல செய்துட்டாய், எள்ளி நகையாடி ஏழல செய்துட்டாய்.
ஏலன பேசுவேன், நகையாட்டி ஏலன பேசுவேன், துள்ளி குதித்துருவேன், துள்ளாட்ட போடுவேன்.
மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா?
தகுமா தகுமா தகுமாடா உனக்கு?
தகுமா? தகுமா?
டாய்
திருட்டு பயல உந்த நிலைமையை
திருட்டு பயிர் உனது நிலைமை செப்பு வேறே கேளடா, எந்தனை நீ வெல்லடா.
திருட்டு பயல உந்த நிலைமையை சற்று சொல்லடா, என்னை நீ வெல்லடா. அண்ணடா, ஆணவம் பிடித்தவை ஆனா
டேய், உனக்கு ஆணவம் அதிகமாகி விட்டது.
எனக்கு
அதனால தான் வந்து ஏடா உன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க. வாடா, நீ என்ன பார்த்து விடு.
சமர் செய்திடுவோம் மட்டையா,
வாழா சப செய்தது உமடையா.
மட்டையா உந்தன் வல்லமை
வல்லமை எத்தனை எல்லைகள் தூதேன். வாழா சப செய்தது உமடையா. வேண்டாமன வினகை இவனும் வேண்டாமன விகனை இன்னவன் வாடா சப செய்தது மடையா மடையா மடையா.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் உன்னால்.
ஊழை தரமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் நானடா.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் உன்னால். காலத்தனமான கல்லா,
காலத்தனமான கள்ள
காலத்தனமான கல்லா, கால்தடா உன் கைமறுக்கும். மூலத்தனமான மிரட்டல்.
உனக்கா பயப்படுவேன் நானடா.
வாடா, ஏய் வாடா.
வாடா வாடா ஆகட்டும்.
கெட்டவாள் கொண்டுப்போ.
வாடா.
ஏண்டா
எப்படியோ உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுடா எங்களுக்கு. அதுக்கு தான் நான் அங்கே நின்னு தெரியுமா? பதங்கிருந்து பிடித்தேன் உன்னை.
அட கோழைகளே, வீரமாக இருந்தால் ஒரு வீரனுக்கு அழகு நேருக்கு நேரம் மோத வேண்டும்.
அதெல்லாம் அந்த காலண்டா, இதெல்லாம் அந்த காலம்.
பின்புறமா தங்கி விட்டாயே. அட படுபாவீங்க.
டேய் உக்கால போய் ஜம்முடா.
ஐயோ,
பார்த்தாயா, குதிக்கிற மாடு முழு சுமக்காது என்று சொன்னேன், குதித்துக் கொண்டிருந்தாயே.
இப்ப அவுத்து விட்டு பாரு.
தரம் கெட்டவனே, போரில் வெற்றி
ஏய் கம்முனிடாவா?
ஏய்
பெற்றிருக்க வேண்டாம். நீ போரில் தோல்வி அடைந்துவிட்டாய், என்னுடைய பாதத்தை அடைந்து விட்டாய்.
டேய், இது வீரனுக்கு தகுதியாடா இது?
இந்த தருதலையை மணிபுரி நாட்டுக்கு தரு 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 என்று எடுத்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஐயா.
இப்போது நீ எங்க நாட்டு கைதி தெரியுதா?
பாவி.
இப்ப எங்க தெரியுமா எட்டுமா போறேன்?
எங்க
ஏண்டா நீ உடைய தளபதியார் ஒரு வீரனாக இருந்தா நேருக்கு நேரா வரணும்.
ஆ ஆ டாய் நேருக்கு நேரம் வந்து ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி போட்டோம்.
பின்புறமா கட்டி விட்டாயே.
அட கோழையே
எங்களுக்கு தேவை நாடு ஜெயிக்கணும் தெரியுதா? இப்ப எங்க மன்னரிடம் உங்களை இசுமா போறேன். ரெண்டு பேரும் கைதிங்க, வாங்கடா.
ஐயா.